காவேரி கிட்ட கங்கா போய் கேட்குறாங்க, ஏண்டி நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அதான் வந்து விஜயோடைய பாட்டியும் தாத்தா வந்து அவ்வளோ தூரம் பேசிட்டு போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன உங்கள் ரெண்டு பேத்துக்கு போகிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஏக்கா அப்படி சொல்கிற, எனக்கு போகிறதுக்கு விருப்பம் தான், நீ நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்த, ஆனால் அவர் வேண்டான்னு சொல்லி சொல்கிறாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அப்படி தான் சொல்லுவார், உன் மேலே இருக்கிற அக்கறைனால சொல்கிறாரு, நீ கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏக்கா உனக்கு என்னக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வேண்டான்னு சொல்லி சொல்கிறப்ப நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் அப்படி தாண்டி சொல்லுவார், நீ ஃபோர்ஸ் பண்ணி போக வேண்டியதானடி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. திரும்ப திரும்ப பேசுகிறத பார்த்தோன்னா காவேரிக்கு சந்தேகம் வருது. ஏக்கா நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த பாட்டி சொன்ன மாதிரி நீ எங்கே போனாலும் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் நீ இங்கே இருக்கிறனால எனக்கு தேவையில்லாமல் எனக்கு தான் இடைஞ்சலாக இருக்குது. அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ ரெண்டு நாளில் வந்துட்டு ஏதோ ஒரு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் எங்கேயாவது மாறி போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அம்மாவும் சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா அம்மா இப்படியே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரூமில் இருக்க முடியல, அந்த பக்கத்தில் போர்ஷனில் போய் இருந்துக்கிட்டு தேவையில்லாமல் இதெல்லாம் இடைஞ்சல் தானே, நீ கம்முன்னு அங்கே போனேன்னா சந்தோஷமாக சௌரியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜயும் எங்கள் தாத்தா பாட்டி கூட கூட இருப்பார்ல, எதுக்கு நீ தேவையில்லாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் நாங்களும் இங்கே தானே இருக்கோம், தேவைப்படுறப்ப நீ வந்து பார்த்துட்டு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏக்கா உனக்கு என்னால் எங்களால் என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா வயிற்றுல குழந்தை இருக்கிறப்ப இது மாதிரிலாம் நீ டென்ஷனாக இருக்கக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா எதாக இருந்தாலும் என்னை பற்றி மட்டும் பேசு, விஜய் பற்றியெல்லாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, அவர் என்ன பண்ணார் உன்னைய அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், நானும் பார்க்குறேன் விஜய் வந்ததுலேருந்து அம்மாவோடைய போக்கே சரியில்லை, எப்போ பார்த்தாலும் விஜய்க்கு எது செய்யணும் அது செய்யணும்னு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று உளுந்து உளுந்து செய்யுது. அது மட்டும் இல்லாமல் என்னையும் குமரன் பார்த்தா இடிச்சுவாய் மாதிரி இருக்கும் போல இருக்குது, குமரன்னா கடைக்கு அனுப்பிச்சுட்டு அதை வாங்கிட்டு வா விஜய்க்கு இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டே இருக்கிறாங்க. ஏன் அவருக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா உனக்கே தெரியும் அவர் எதுவுமே எதிர்பார்க்கவும் கிடையாது, எதிர்பார்க்கவும் மாட்டார். அப்படி இருக்கிறப்போ நீ மட்டும் எதுக்கு இப்படி நீ பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டு நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்க்காதவருக்கு வந்து அப்புறம் வந்து அம்மா செய்கிறாங்கன்னா நீ வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்கெல்லாம் ஓகே ஓகேங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா உனக்கே தெரியும் நான் எதுவும் வந்து இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவரும் கேட்க மாட்டார், நானும் கேட்க மாட்டேன், என்ன இருக்குதோ அதை பார்த்து நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இந்த குணம் தாண்டி நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொல்கிறப்ப தான் அம்மாவுக்கு உங்களுக்கெல்லாம் செய்யணும் செய்யணும்னு தோணுது, அதுக்கு நாங்கள் தான் பலிகடா ஆகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா அங்கே பாருக்கா, நாங்கள் கிளம்ப சொன்னீங்கன்னா கிளம்பிடுறோம், ஆனால் அவர் அங்கே வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறாரு, பக்கத்தில் வேறு ஏதாவது பக்கத்து பக்கத்தில் போர்ஷன் இருந்தால் பார்த்து நாங்கள் போயிடுறோம், அதுக்காக இப்படிலாம் நீங்கள் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன முடிவு பண்ணுவியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சாரதா வந்துடுறாங்க கடைக்கு போயிருந்தவங்க. வந்தோன்னே என்னடி பேசிகிட்டு இருக்கிற நீ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சும்மா தாம்மா அக்கா பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் என்ன பேசியிருப்பான்னு எனக்கும் தெரியும். ஏன் கங்கா உன் நல்லா தானே இருந்தா, உனக்கு என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லைம்மா நீ வந்து இப்படி சொல்கிறத அவர் குமரன் வந்து வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் மனசு கஷ்டமாக இருக்காதா, இத்தனை நாளாக இருக்கிறாரு குமரன், அவருக்கு எதுவும் நீ இப்படிலாம் பண்ணதில்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் குமரன் தம்பி வேறு வீட்டு பிள்ளையா? இல்லை இல்லை நம்ம வீட்டு பிள்ளை தானே, நம்ம எப்படி இருப்போம் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும். ஆனால் அந்த விஜய் தம்பி அப்படி இல்லை இல்லை வசதியான இடத்துல வீட்டில் இருந்து வந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே பாருங்க அத்தங்க நடந்துடலாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது கங்கா, உங்களுடைய கோவம் நியாயமானது தான், உங்கள் வீட்டுக்காரருக்காக நீங்கள் வந்து பேசுகிறீங்க, இதே இடத்துல காவேரி இருந்தாலும் காவேரி இப்படி தான் நடந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்னங்க நீங்கள் உங்களுக்கு சங்கடமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதில் என்ன சங்கடம் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குமரன் அதே போல் இது மாதிரிலாம் எடுத்துக்க மாட்டார், நானும் இப்படிலாம் எடுத்துக்க மாட்டேன். நம்ம குடும்பம்னு சொல்லி தான் நான் வந்து கேஷுவலாக இருந்தேன். ஆனால் வந்து இங்கே உங்களுக்கு எதாவது பிரச்சனையாக இருக்குங்கிறப்போ நான் யாருக்காகவும் வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நானும் சரி காவேரியும் அப்படி தான். அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நாங்கள் வேறு வீடு பார்த்து போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்துட்டு காவேரியுடைய அம்மா சாரதா சொல்கிறாங்க, கங்கா இப்போ உனக்கு சந்தோஷமா? ஏண்டி இப்படி உனக்கு என்னடி ஆச்சு? நல்லா தானடி இருந்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் வந்து கேட்குறதெல்லாம் எனக்காக மட்டும் கேட்கல, அவரும் வந்து வருத்தப்பட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தா அத்தா அவங்கள எதுவும் சொல்லாதீங்க, வாய் வெறுமா இருக்காங்க, ஆசைப்பட்டது என்ன சின்ன விஷயம் தானே, நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன இந்த இந்த வீட்டில் இருக்கிற போதில் என்ன ரெண்டு வீடு தள்ளி பக்கத்து வீட்டு பக்கத்து தெருவில் எங்கேயாவது இருக்க போகிறோம் எப்படின்னு நீங்கள் வந்து காவேரின்னு கூப்பிட்றதுக்குள்ளே வந்து நிற்க போகிறா. அதே போல் என்னையும் விஜயின்னு கூப்பிட்றதுக்குள்ளே வந்து நிற்க போகிறதுல என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ கங்கா நினச்சி பாரு, நீ மாசமாக இருக்கிற மாதிரி தான் அவளும் மாசமாக இருக்கா. ரெண்டு பேர்த்தையும் நான் வச்சு பார்க்கணும்ல, ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு அங்கே அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இருந்தால் நான் எப்படி பார்த்துக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவள் தனியாக வேலை செய்கிற நிலமையில இப்போ இருக்கிறா, ஒரு பத்து மாதம் தானே, அதுக்குள்ளே உன்னால் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா என்னம்மா என்னை இப்படி பேசுகிற நீ, அந்தளவுக்கு நான் கொடூரக்காரின்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எதாக இருந்தாலும் சரி விஜய்க்கும் சரி குமரனுக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்து பார்த்து பண்ணணும்னு தானே சொல்கிறேன். இதில் வந்து குடி மாறி போகணும்லாம் நான் நினைக்கலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், யாருக்கும் எந்த தொந்தரவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அத்தா நீங்கள் காவேரிக்கு நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணுன்ட்டுலாம் கிடையாது, நான் காவேரியை உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்கு தாங்கிக்குவேன், நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அம்மா சொல்கிற மாதிரி நான் இங்கேயே இருந்துக்கிறேன். அக்கா சொல்கிறது என்னென்னா எல்லாத்துக்கும் ஈக்குவலாக பண்ண வேண்டியதான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நாங்களே மூணு பொண்ணுங்க இருக்கோம், ஒருத்தவங்க மட்டும் நல்லா பண்ணிட்டு மற்ற ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒன்றும் பண்ணலன்னு நாங்கள் கேட்போம்ல, அதை தான் அவளும் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, இதுக்கு மேலே வந்துட்டு காவேரி இங்கே இருக்கிறது இருக்கிறா போகிறது, அதே போல் வந்துட்டு இது மாதிரிலாம் தப்பாக எடுத்துகிட்டு நீ பேசுறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இங்கே ஒரு நம்ம விஜய் தம்பி இவர் வந்து வந்து வெளியிலேருந்து வந்திருக்காரு, நம்ம வீட்டை பற்றியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இருக்கும், அதனால தான் அவர் கஷ்டப்படுவார். அது மட்டும் இல்லாமல் பெரிய இடத்துலேருந்து வந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் அப்படிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் நீங்கள் சாதாரணமாக என்ன பண்ணுவீங்களோ அது மட்டும் பண்ணுங்க. நான் வந்த அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், எனக்காக ஸ்பெஷலாக எதுவும் வேணும் அது வேணும்னாலும் எதுவும் நான் கேட்கவும் மாட்டேன், நீங்களும் எதுவும் பண்ணாதீங்க, எல்லோரும் எப்பவும் போல் நார்மலாகவே இருங்க, அதுதான் எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, அக்கா பார்த்தியாக்கா இதுதான் வந்து விஜய், நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்கணேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க விஜய், உங்களுக்கு அங்கே பாட்டியும் தாத்தா அவ்வளோ தூரம் வந்து கேட்டுட்டு போனாங்கல்ல, நீங்கள் ஏன் போக மாட்டேன்னு சொல்லி இவ்வளோ தூரம் பிடிவாதமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கங்கா நீங்கள் பக்கத்தில் இங்கே தானே இருந்துட்டு இருந்தீங்க, எல்லாமே உங்களுக்கும் தெரியும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும் தான், இருந்தாலும் அவங்க தான் தெரியாமல் இப்படி நடந்துருச்சு, காவேரி மாசமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தால் இப்படிலாம் நடந்திருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, நீங்களும் காவேரியும் சொல்லாமல் இருந்ததும் தப்பு தானே, அப்படி பார்த்தா உங்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தப்பு ரைட்டுன்னுலாம் நான் பேச வரல, ஒரு காசை வச்சு ஒரு பேச்சு வந்துருச்சு, நான் மறுபடியும் மீண்டும் இதே மாதிரி வார்த்தையெல்லாம் காவேரி கேட்கக்கூடாது, எந்த பிரச்சனையிலும் மாட்டிடக்கூடாது, அவள் தன்மானத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணுறது கரெக்டாக தான் எனக்கு படுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காவேரி நான் வந்து ரொம்ப நல்லபடியாக நான் பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கிட்டையும் வந்து அவள் வந்து எதுக்காகவும் வந்துட்டு சலச ச சலிச்சவில்லை அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியுடைய அம்மா சாரதா யோசிக்கிறாங்க, நம்ம கூட என்னமோ நினச்சோம் அந்த மாப்பிள்ளை பையனை, ஆனால் இவர் வந்துட்டு ரொம்ப நல்ல தனம் தம்பியாக தான் இருக்கார், காவேரின்னு வந்து சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு சிரிச்சுட்டே உள்ளே போகிறாங்க. அப்போ வந்துட்டு கங்கா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறதையும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் பாட்டிமாவும் அவங்களும் வச ரொம்ப வயசானவங்க தானே, பாவம் தானே, நீங்கள் போய் அட்லீஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்ச நாள் ரெண்டு நாளுக்கு ஒருக்கா போய் பார்த்துட்டாவது வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கங்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என் தாத்தாவும் நான் பாட்டியும் நான் பார்க்காம போயிடுவேனா, சொத்து தான் வேண்டான்னு சொன்னேன், சொந்தங்களெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை, எப்போவுமே என் தாத்தாவும் பாட்டியும் எனக்கு வேணும், அவங்கள எப்போவுமே நான் போய் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அக்கா நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது விஜய், மற்றவங்க மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக குமரன் வந்துடுறாங்க. குமரன் சொல்கிறாங்க, எங்கள் விஜய் நீங்கள் ஏதோ வந்துட்டு வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு பைக் வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கான ஒரு பைக்கு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என் பிரதர், நான் வந்து காசு போட்டு நான் வாங்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், உங்கள்கிட்ட வந்து நான் வந்து வாங்கிட்டு வாங்கணும்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வாங்கிட்டெல்லாம் வரல, செகண்ட் ஹேண்டு தான் வந்திருக்கு, அந்த பைக் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி பாருங்கள், வந்து கீழே இருக்குது, ஓகேன்னா சொல்லுங்கள், ரேட் பேசி பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ பிரதர், இப்போதைக்கு நான் வந்து நான் வேலைக்கு போகணும், கொஞ்சம் காசு சேர்த்தணும், அதுக்கப்புறம் தான் வாங்கணும், இப்போதைக்கு வந்து நான் சும்மா தான் சொல்லிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே போய் வண்டி பார்த்துட்டு வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி இதை பார்த்துட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க. காரில் எவ்வளோ தூரம் அழகாக வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார், இப்போ வந்து வண்டி கூட இல்லாமல் போயிடுச்சு, இவருக்கு சீக்கிரமாக கையில் காசு சேர்த்தி சீக்கிரமாக இவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவேரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து காவேரி யோசிக்கிறத கவனிக்கிற விஜய், ஹலோ ஹலோ ஹலோ, என்ன ஓவராக திங்க் பண்ணிகிட்ருக்க, என்ன இவனுக்கு எப்படி வந்துட்டு பைக் வாங்கி கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுருக்கிற, நீ எதுவும் யோசிக்க வேண்டாம், நீ நினைக்கிறது நல்லாவே எனக்கு தெரியுது, நீ சும்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீன்னா போதும், என்கிட்ட டேலண்ட் இருக்குது, நான் வேலைக்கு போயிடுவேன் இன்னும் ரெண்டு ஒரு நாளில், வேலைக்கு போனதுக்கப்புறம் நானே சம்பாரித்து உன்னையும் குட்டி பாப்பாவையும் ப்ளஸ் வந்து வண்டி வேணுங்கிறதையும் வாங்கிக்குவேன், அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்.